Hello friends, welcome to SMART WORKS channel. இந்த வீடியோவில் நம்ம 10th science 14th lesson தாவரங்களின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் காற்றோட்டம், transportation in plants and circulation in animals, இந்த லெசனோட book back 1 mark question answers both Tamil and English ரெண்டுலேயும் பார்க்க போகிறோம். புக்கில் அதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குங்கிறதையும் டீப்பாக பார்க்க போகிறோம். வாங்க கொஷின் ஆன்சர்ஸ்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் டாபிக், சரியான விடையை தேர்ந்தெடு. Choose the correct answer. First question, ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் செயல்மிகு கடத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றல் சார்ந்த கடத்தலில் டேஸ் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட் இன்வால்வ்ஸ் மூலக்கூறுகள் செறிவு குறைவாக பகுதியிலிருந்து செறிவு அதிகமான பகுதிக்கு இடம்பெயர்தல். மூலக்கூறுகள் வந்து
குறைவான பகுதியிலிருந்து அதிகமான பகுதிக்கு போகும்னு சொல்கிறாங்க.
Movement of molecules from lower to higher concentration. Second point, ஆற்றல் செலவிடப்படுகிறது, எக்ஸ்பெண்டிச்சர் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இவை மேல் நோக்கி கடத்துதல் முறையாகும். It's an uphill task. Last option, இவை அனைத்தும். இது எல்லாமே நடக்குது ஆற்றல் சார்ந்த கடத்தலில். ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்டில் இது எல்லாமே நடக்குது, ஆல் ஆஃப் the above அப்படின்னு சொல்கிறாங்க. புக்கில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த செயல்மிகு கடத்தல், இந்த ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட், இந்த டாப்பிக்கிலே வந்து இவங்க சொன்ன மேலே சொன்ன மூணு ஆப்ஷன்ஸும் இதில் வந்துடுது. இந்த லாஸ்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா தெரியும். இவ்வகை உந்திகள் மூலக்கூறுகள் செறிவு குறைவான பகுதியிலிருந்து செறிவு அதிகமான பகுதிக்கு கடத்தப்படுகின்றன, அப்ஹில் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் இவை அனைத்தும், all of the above.
Second question, வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. Water which is absorbed by roots is transported to aerial parts of the plant through. இது புக்கில் இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் டயக்ராமில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஆரோ போட்டிருக்காங்க. வேர் தூவி புறணி செல் வழியாக வந்து சைலக்குழாயில் வந்து நீர் அடையுது. அதாவது ரூட் ஹேர் செல் அதிலிருந்து ரூட் கார்டெக்ஸ் செல்க்கு போயிட்டு அது சைலம் வெசில்ஸை போய் அடையுது. இந்த நீர் மண்ணிலேருந்து இந்த சைல குழாய்கள் சைலம் வெசில் வழியாக தான் மற்ற மேல் தண்டு மற்றும் இலைகளுக்கு கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So second question answer xylem. Xylem குழாய் வழியாக தான் வந்து நீர் வந்து கடத்தப்படுது. தேர்ட் ஒன், நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது. During transpirations there is loss of. நீராவி போக்கின் காரணமாக இலையிடை திசுவிலிருந்து, மீசோஃபில்னு சொல்கிற இலையிடை திசுவிலிருந்து நீர் இலை துளை வழியாக வெளியேறுவதால், அப்போது நீர் தான் வந்து வெளியேறுது, அந்த இலையோட துளையிலிருந்து நீர் வெளியேறுகிறது. தேர்ட் கொஷின் ஆன்சர் நீர், ஆப்ஷன் சி வாட்டர். நாலாவது கேள்வி, வேர் தூவிகளானது ஒரு ரூட் ஹேர்ஸ் ஆர்.
புக்கில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? வேரின் புறத்தோல் செல்களின் நீட்சிகளே வேர் தூவிகளாகும். புறத்தோல் செல்லோட நீட்சி டயக்ராமில் இருக்குது பாருங்கள், அதோட நீட்சி தான் வேர் தூவிகள். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு செல்லால் ஆனவை, மெல்லிய சுவருடைய ஒரு செல்லால் ஆனவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ மற்றும் இ ரெண்டும் வந்து ஆன்சர். ஸோ அதனால் ஆன்சர் வந்து option E, unicellular projection of epidermal cell. So answer option D, both B and C. Question number 5, கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? Which of the following process requires energy? Option A, active transport. Option ஆ செயல்மிகு கடத்தல். ஆற்றல் சார் கடத்தலுக்கு தான் ஆற்றல் தேவை. சிக்ஸ்த் கொஷின், மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? The wall of human heart is made of. இப்போது இதில் ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மேற்கூறிய அனைத்தும் அப்படின்னு சொல்லி நாலாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹார்ட்டில் இருக்க லேயர்ஸ் இருக்குது. அந்த லேயர்ஸோட நேம் தான் இந்த மேலே இருக்க மூணும். எண்டோகார்டியம், எபிகார்டியம், மயோகார்டியம். இதெல்லாம் வந்து இதயத்தின் மேல் இருக்க அந்த சுவர் வால் தான் வந்து ஒவ்வொரு டைப் வால் தான் இது. ஸோ இது ஆன்சர் வந்து மேற்கூறிய அனைத்தும், all of the above. Seventh question, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? Which is the correct sequence of blood flow?
இது வந்து நம்ம ஹார்ட்டோட ஸ்ட்ரக்சர். இது வந்து ஹார்ட்டோட உள்ளமைப்பு. இதில் வந்து இப்போ பிளட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க ரெண்டும் வந்து நுரையீரல், லங்ஸுக்கு நடுவில் ஹார்ட் இருக்குது. நம்ம உடம்புலையும் அப்படி தானே இருக்குது, அந்த ஸ்ட்ரக்சர் தான் கொடுத்துருக்காங்க. கீழே போகிற லைன்ஸ் வந்து உடலோட மற்ற பாகங்கள், இதயத்துக்கு கீழே இருக்க பாகங்களுக்கு ரத்தம் போகிறது, இதயத்துக்கு மேலே இருக்க உடலோட மேல் பரப்புக்கு ரத்தம் போகிறத வந்து இந்த டயக்ராமில் புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ரெட் கலரில் இருக்கிறது தான் வந்து ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தம். ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து அதாவது அந்த பாடி பார்ட்ஸ்குள்ளே போயிட்டு ஆக்சிஜன் குறைந்த ரத்தம், அந்த பார்ட்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிடும் அந்த ஆக்சிஜனை. அந்த ரிமைனிங் இருக்கிற அந்த அசுத்த ரத்தம் இல்லைனா ஆக்சிஜன் குறைந்த ரத்தத்தை வந்து ப்ளூ கலர் லைனில் கொடுத்துருக்காங்க. இப்போது நமக்கு இந்த ஃப்ளோ எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு ஏட்ரியம் மேலே ஹார்ட்டை வந்து 4 பாகமாக பிரிக்கிறோன்னா மேல் ஆஃபை வந்து ஏட்ரியம் அப்படின்னு சொல்கிறோம், கீழே இருக்கிறத வந்து வென்ட்ரிக்கிள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து வலது ஏட்ரியம், இடது ஏட்ரியம், ரைட் லெஃப்ட்டுன்னு பிரிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி வென்ட்ரிக்கிளையும் ரைட் லெஃப்ட்டுன்னு கீழே இருக்கிறத பிரிச்சுக்கிறாங்க.
ரைட் லெஃப்ட்டை வந்து நமக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா நம்ம டயக்ராமை பார்த்து உட்காரும்போது நம்மளோட ரைட் சைடு தான் டயக்ராமில் லெஃப்ட் சைடு, நம்மளோட லெஃப்ட் சைடு தான் டயக்ராமில் ரைட் சைடு. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்குவோம். இப்போ பிளட் ஃப்ளோ வந்து ஆக்சிஜன், இந்த ரெட் கலரில் இருக்க ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் மேலே இருக்க ஏட்ரியம் லெஃப்ட் ஏட்ரியத்துக்குள்ளே நுழைஞ்சி அது லெஃப்ட் வென்ட்ரிக்கிளுக்கு கீழே வரும். அந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கிலேருந்து இந்த பெருந்தமனின்னு சொல்லக்கூடிய இந்த
வால்வு பெருந்தமனி தமனி வழியாக வந்து உடலோட மற்ற பாகங்கள், கீழே இருக்க இதயத்துக்கு கீழே இருக்க பாகம், மேலே இருக்க பாகம், இதுக்கெல்லாம் பிளட் வந்து ஆக்சிஜன் மிகுந்த ரத்தம் போகுது. பெருந்தமனி வழியாக போகுது. மேலே போயிட்டு அங்கே அந்த பாடி பார்ட்ஸ்லாம் வந்து அந்த ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தை யூஸ் பண்ணி ஆக்சிஜன் குறைந்த அசுத்த ரத்தத்தை பாடி பார்ட்ஸ்லேருந்து வெளிவரும். இந்த வெளியே வர்ற பிளட்டு வந்து இதயத்தோட வலது ரைட் ஏற்றியத்திலிருந்து ரைட் வென்ட்ரிக்கிளுக்கு வந்து நுரையீரல் தமனி வழியாக நுரையீரலுக்கு போகுது. நுரையீரலுக்குள்ளே போயிட்டு இந்த அசுத்த ரத்தமானது ஆக்சிஜன் மிகுந்த சுத்த ரத்தமாக மாற்றப்பட்டு சிரை மூலயமா, நுரையீரல் சிரை மூலமாக திரும்பவும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஏற்றியத்துக்குள்ளே வருது. ஸோ ரத்த ஓட்டத்தோட சரியான வரிசை ஏற்றியம், வென்ட்ரிக்கிள், தமனி, சிரை. ஏற்றியம், வென்ட்ரிக்கிள், arteries, vein. Eighth question, விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. அந்த நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? A patient with blood group O was injured in an accident and has blood loss. Which group of blood should be used by doctor for transfusion அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ புக்கில் நமக்கு ஒரு டேபர் காலம் கொடுத்துருக்காங்க. பேசிக்கான ரத்த வகை ஏ, பி, ஏபி, ஓ, இந்த நாலு. இதை தான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரித்து இன்னும் சப்டைட்டிலாக பிரிக்கிறாங்க. நம்ம இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம கொஷின் வந்து இந்த ஓ டைப்பில் கேட்டிருக்காங்க. ஓங்கிறது வந்து யார்கிட்டேருந்து ரத்தம் பெறலாம் அப்படின்னா ஓ கிட்டேருந்து மட்டும்தான் பெற முடியும். ஆனால் யாருக்கெல்லாம் வழங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, பி, ஏபி, ஓ எல்லாருக்குமே வந்து ஓ ஓ ஓ வகை ரத்தம் இருக்கவங்க வந்து கொடுக்கலாம். ஆனால் பெறுறது வந்து ஓ வந்து ஓ கிட்டேருந்து மட்டும்தான் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து option A, O group, O வகை. ஒன்பதாவது கேள்வி, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது? Heart of heart is called. Answer இதுக்கு எஸ்ஏ கணு, எஸ்ஏ நோடு அப்படின்னு சொல்கிறாங்க. 10th question, பின்வருவனவற்றில் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? Which of the following shows correct compositions of blood? பிளட்டுனா அது எதெல்லாம் சேர்ந்தது தான் பிளட்டு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் வந்து இதுக்கு ஆப்ஷன் டி. ஏன்னா பிளட்டில் வந்து பிளாஸ்மா இருக்கும், ஆர்பிசி, டபிள்யூபிசி, இரத்த தட்டுக்கள், அதாவது பிளாஸ்மா, ஆர்பிசி, டபிள்யூபிசி, பிளேட்லெட்ஸ் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து பிளட்டுன்னு இருக்கும். நமக்கு புக்கில் இதை வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ரத்த பகுதி பொருட்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பிளாஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவ பொருள், திரவ பொருளாக ஒன்று பிரிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து அது மேலே மிதக்கிறும் ஆக்கக்கூறுகள் இரத்த செல்களாக பிரிக்கிறாங்க. ஸோ ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ பிளாஸ்மா இருக்கும், அதில் வந்து ஆக்கக்கூறுகள் இருக்கும். அந்த ஆக்கக்கூறுகள்லாம் எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்கக்கூறுகள் மூணாக பிரிக்கிறாங்க. ஸோ இரத்த சிவப்பணுக்கள் ஆர்பிசி, அப்புறம் டபிள்யூபிசி இரத்த தட்டுக்கள். ஸோ ஆக மொத்தம் ரத்தம் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே பிளாஸ்மா, ஆர்பிசி, டபிள்யூபிசி, இரத்த தட்டுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ், இதெல்லாம் சேர்ந்தது தான் பிளட்டு. அடுத்து செகண்ட் டாபிக், கோடிட்ட இடத்தை நிரப்புக. Fill in the blanks. First question, தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி டேஸ் எனப்படும். Dash involves evaporative loss of water from aerial parts. Answer நீராவி போக்கு. நீர் வந்து ஆவியாகிறது தான் நீராவி போக்கு, அதாவது டிரான்ஸ்பிரேஷன். செகண்ட் கொஷின், நீரானது வேர்த்தூவி செல்லின் டேஸ் பிளாஸ்மா சவ்வின் வழியாக செல்கிறது. Water enters into the root hair cell through dash membrane அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து சிம்பிளாஸ்டிக் வழியில் நீர் செல்லும் பாதை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது நீரானது பிளாஸ்மா சவ்வில் நுழைந்து சைட்டோபிளாசத்தினை கடந்து பிளாஸ்மோ டெஸ்மேட்டா வழியாக அருகிலுள்ள செல்களுக்கு செல்கிறது. இந்த முறையை தான் வந்து சிம்பிளஸ்ட் வகை கடத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. Semi permeable membranes. Third question, மண்ணிலிருந்து நீரை உறிஞ்சும் வேரின் பகுதி. Part of the root that absorbs water from the soil is. Answer root hairs, வேர்த்தூவிகள். வேர்த்தூவிகள் தான் நீரை வந்து மண்ணிலிருந்து உறிஞ்சுது. நாலாவது கேள்வி, இயல்பான இரத்த அழுத்தம். Normal blood pressure is 120 mm by 80 mm Hg. Fifth question, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறை ஆகும். The normal human heart beat rate is about dash time per minute. 72 to 75.
இந்த கொஷின் ஆன்சரோட பார்ட் 1 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்ட் 2 வந்து ரிமைனிங் கொஷின்ஸ் பார்ப்போம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.